திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து உன்னத நிலையை அடைய இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நமது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தங்கத்தட்டிலே வைத்து கொடுக்கின்ற ஒரு பெட்டகம்தான் திருக்குறள். திருக்குறள், திருவள்ளுவர் இவற்றை பற்றி அறியாதவர் பெரும்பாலும் யாரும் இருக்கவே முடியாது. மூன்றாம் வகுப்பு முதலே ஆண்டிற்கு ஒரு அதிகாரமும் அதற்கான நூல் குறிப்பும் ஆசிரியர் குறிப்பும் படிக்காம தப்பிச்சவங்க யாருமே இருக்கவே முடியாதுன்னே சொல்லலாம்.
தப்பிக்கிறாங்களா?
அந்த அளவுக்கு திருக்குறள் வந்து எல்லாரோடையும் கலந்த ஒன்றாக இருக்கிறது. உண்மை என்னன்னா, இதுவரைக்கும் திருக்குறள் யார், திருவள்ளுவர் யார், அவர் எப்படி இருப்பார், அவர் எக்காலத்தில் வாழ்ந்தார், அவர் எப்படிப்பட்டவர் என்று உறுதியாக யாரும் கூறியதே கிடையாது. அவர் இந்த காலத்தில் வாழ்ந்திருக்கலாம், அவர் இப்படி இருந்திருக்கலாம் என்றே வந்து சொல்வதுண்டு. கிமு 31ஆம் ஆண்டு திருவள்ளுவரின் ஆண்டாக பெரும்பாலும் சொல்லப்படுகிறது. ஆனால் நமது கடைச்சங்கத்தில் திருவள்ளுவரின் பாடல்கள் பாடப்பெற்றுள்ளன. கடைச்சங்கத்தின் ஆண்டு பார்த்தோன்னா கிமு 300 முதல் கிபி 250 வரை. அப்போ திருவள்ளுவரின் பாடல்கள் பாடப்பெற்றிருந்தால் அதற்கு முன்பே அவை இயற்றப்பட்டிருக்க வேண்டும். அதற்கும் முன்பே திருவள்ளுவர் பிறந்திருக்க வேண்டும். ஆக இதிலிருந்து திருவள்ளுவர் எவ்வளவு பழமையானவர் என்றும் அதனினும் நமது தமிழ் எவ்வளவு பழமையானது என்றும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடிகிறது. இப்போ இருக்கிற திருவள்ளுவருடைய உருவம் வந்து அவருடைய உண்மையான உருவம் இல்லை. 1964ஆம் ஆண்டு தமிழக அரசால் வெளியிடப்பட்டதே அவர் உருவம். 1963ஆம் ஆண்டு KR Venugopal Sharma என்பவரிடம் திருக்குறளை திருவள்ளுவரை நீங்க வரையணும், அவர் வந்து எல்லாரும் சொல்றாங்க இப்படி இருப்பார் அப்படி இருப்பாருன்னு, அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க, நீங்க திருக்குறளை முழுசா படிச்சுட்டு உங்களுக்கு அவர் எப்படி இருப்பாருன்னு தோணுதோ அப்படி நீங்க அவரை வரைங்க அப்படின்னு சொல்லி 1964ஆம் ஆண்டு அப்போ இருந்த குடியரசு தலைவர் துணைத் தலைவர் ஜாகிர் ஹுசைன் அவர்களால் அவருடைய வரைபடம் வந்து திறந்து வைக்கப்பட்டது.
Sharma Sharma.
திருக்குறள் மேலாக பார்த்தோன்னா அதோடைய ஆழம் வந்து தெரியாது. ஆனா அது உள்ள போயிட்டோன்னா அதுல இருந்து மீண்டு வரவே முடியாது. அவ்வளவு ஆழமானது திருக்குறள். இன்னைக்கு ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியலனா உடனே கூகுள்ல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனா 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எப்படி ஒருத்தரால எல்லா துறையிலையும் நல்லது கெட்டது எல்லாமே சொல்லியிருக்க முடியும்? ஆக திருக்குறளை வந்து ஒரு அக்காலத்திய கூகுள்னே வந்து சொல்லலாம்.
ஒருத்தர் எல்லா துறையிலையும் எப்படி நல்லது கெட்டதெல்லாம் சொல்லியிருக்க முடியும்? ஒருவேளை அவர் அந்த துறையில இருந்திருக்கலாம், அப்படின்னாலும் எல்லா துறையிலையும் எப்படி அவரால் இருந்திருக்க முடியும்? ஒருவேளை அந்த துறையில தேர்ச்சி பெற்றவர்களோட அவர் நட்பு வச்சிருக்கலாம், அப்படி இல்லையா அந்த துறைகளை பத்தி அவர் அதிகமா படிச்சிருக்கலாம். அவர் பேசாத ஒரு துறையே இல்லை. அறிவியலை பத்தி பேசுறாரு, மருத்துவத்தை பத்தி பேசுறாரு, இயற்கையை பத்தி பேசுறாரு, விவசாயத்தை பத்தி பேசுறாரு, இல்லற வாழ்க்கையை பத்தி பேசுறாரு, துறவை பத்தி பேசுறாரு, கோபத்தை பத்தி பேசுறாரு, பொறுமையை பத்தி பேசுறாரு. இப்படி பேசுனா ஒரு சொல்லிக்கிட்டே போலாம். இப்போ மருந்து எடுத்துக்க, ஒரு நோயாளிக்கு மருந்து எப்படி கொடுக்கணும்னு சொல்றாருன்னா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். அதாவது அந்த நோய் என்னன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும், அது எதனால வந்ததுன்னு இரண்டாவதா கண்டுபிடிக்கணும், அதற்கான மருந்து என்னன்னு மூன்றாவதா கண்டுபிடித்த பிறகுதான் அதற்கான சிகிச்சையை அளிக்க வேண்டும் என்று அவரால் எப்படி கூற முடிந்தது? ஒருவேளை அவர் மருத்துவராக இருந்திருப்பாரோ என்னவோ. காதலை பற்றி அழகா ஒன்று சொல்லியிருக்காரு. கண்ணோடு கண்ணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை. கண்ணும் கண்ணும் பார்த்த பிறகு வாய் சொல்லுக்கு பயனே இல்லை அப்படின்னு காதலை அவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் காதல்ல இருந்திருந்தாலும் இருந்திருக்கலாம். தொடிப்புழுதி கக்ஸா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். அதாவது ஒரு பழம் புழுதி கால் பழம் ஆகும் வரை பல முறை அந்த நிலத்தை உழுதால் ஒரு பிடி எருவும் தேவைப்படாது அந்த பயிர் செழித்து வளர. இன்றைய இருக்க இயற்கை விவசாயத்துல இது சொல்லியிருந்தாலும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எப்படி அவரால் சொல்லியிருக்க முடியும்? ஒருவேளை அவர் விவசாயம் பார்த்திருப்பாரா? அதுவும் ஒரு ஆச்சரியமான விஷயம். கடல் நீரும் வற்றுமாம், நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடித்தெழிலி தான் நல்காதாகிவிடின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது கடல் நீர் வற்றும் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவரால் எப்படி சொல்லியிருக்க முடியும்? இங்க வந்து தடித்தெழிலி அப்படின்றது வந்து மேகங்களை வந்து குறிப்பிடுறாங்க. அதாவது கடல் நீர் ஆவியாகி அந்த ஆவி காற்றுடன் கலந்து அந்த காற்று மேகமாக மாறி பல மேகங்கள் ஒன்றாக சேர்ந்து அது மழையாக பொழிந்து அந்த மழை கடலுக்கு கிடைக்காவிட்டால் கடலும் வற்றி போகும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இருக்கிற அறிவியலாளர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு தான் கடல் நீர் ஆவியாதலையே கண்டுபிடிச்சிருக்காங்க. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே அவர் ஆவியாதலை பத்தி பேசியிருக்காருன்னா அவர் அறிவியல் துறையில் அவருடைய அறிவு எத்தனை வியக்கத்தக்கதா இருந்திருக்க முடியும்.
இப்போ நம்மளுடைய தலைப்பு கொடுத்திருக்கிறது வந்து கல்லாமை. தனது முயற்சியாலும் உழைப்பாலும் ஆக்கம் பெற வேண்டிய ஒருவன் பிறர் பொருளை ஏமாற்றி பொருள் சேர்க்கிறானா, அதுதான் வந்து களவு, களவுன்னு சொல்றாங்க. பண்டைய காலத்திலிருந்தே இந்த களவு மிக பெரிய குற்றமா.